Janaki Kanta Smaranam. Sita Vallabhlal ki, Sita Mata ki, Anjaneya Sadguru Maharaj ki. Sa Rakshasendrasya vacho nishamye Tadраvanasya priyamapriyarta Sita vitatrasa yatha vanante Simhabhipanna gajaraja kanya Simhabhipanna gajaraja kanya Sa rakshasi madhyagata cha bhiruhu Vagbirbrisham ravana tarjita cha Kantara madhye vijane visrushta Baleva kanya vilalapa Sita Baleva kanya vilalapa Sita. Ravanan வந்து சீதாதேவியினுடைய கடுமையான வார்த்தைகள்லாம் பேசிட்டு போயிட்டான். அதுவே தேவலாம் போல இருக்கு. அதுக்கப்புறம் சீதையை சுற்றி உட்கார்ந்திருக்கக்கூடிய அரக்கிகள் பேசின வார்த்தைகள் இது எல்லாத்தினாலையும் சீதாதேவி வெதும்பினாள். மனசை விட்டு புலம்பலாம் என்று நினச்சாலோ சுற்றி இருக்கக்கூடிய ராட்சசிகள்லாம் மறுபடியும் திட்டுவா, தர்ஜனம் பண்ணுவா. இப்பொழுது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்னன்னா, இந்த ராட்சசிகள் எல்லாரும் திரிஜட்டா சொப்பனம் முடிஞ்ச பிறகு சீதையை திட்டக்கூடாது என்று நினைச்சார்கள். அதனால தூங்கி போயிட்டார்கள். அவளுக்கு ரெண்டு தான் தெரியும். முழிச்சுட்டு இருந்தான்னா யாரையாவது திட்ட தெரியும், இல்லாத போனால் தூங்க தெரியும். இவா தூங்கி போயிட்டான்ன உடனே இது ஒரு வாய்ப்பு. எதுக்குன்னு வாயை விட்டு புலம்புறதுக்கு. நாம் வாயை விட்டு புலம்புவோம் என்று நினச்சிண்டு ஏகாந்தமாக கதற ஆரம்பிச்சா ஒரு சிறு குழந்தை அப்பா அம்மா பந்துக்கள் எல்லாரையும் இழந்து எங்கேயோ காட்டுல தொலைஞ்சு கொடிய மிருகங்களுக்கு நடுவில் மாட்டின்டா அது எப்படி அழுமோ அது மாதிரி சீதாதேவி அழறா. சத்யம் பதேதம் பிரவதந்தி லோகே நாகால மிருத்யுஹு பவதீதி சந்தஹ யத்ராஹமேவம் பரிபர்ஸ்யமானா ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்யபுண்யா ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமபி அபுண்யா சுகாத்விஹீனம் பகுதுக்கபூர்ணம் இதம் து நூனம் ஹிருதயம் ஸ்திரம் மே விதீரியதே யன்ன சஹஸ்ரதாத்யே வஜ்ராஹதம் ஸ்ருங்கமிவாச்சலஸ்யே வஜ்ராஹதம் ஸ்ருங்கமிவாச்சலஸ்யே. பெரியோர்கள்லாம் சொல்லுவா, அகால மரணம் ஏற்படாது, நாம் விரும்பும் பொழுது நம்மால சாக முடியாது, சாவு எப்போ வரணும்னு பிராரப்தம் இருக்கோ அப்பொழுதுதான் சாவு வரும்னு சொல்லுவா. என்னுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு. சாகணும்னு நான் விரும்பினாலும் கூட எனக்கு சாவு நடக்கலையே. ராம விரகம் என்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம். இவ்வளவு பெரிய கஷ்டம் எனக்கு வந்தும் நான் சாகலை என்ன, நான் என்ன கல் நெஞ்ச காரியா? இடி விழுந்தா கூட ஹிமாலயத்தினுடைய பாறை சுக்குநூறாக ஆகும். ஆனால் இடியை விட பயங்கரமானது ராம விரகம் என்கிறது. அந்த ராம விரகம் எனக்கு வந்தும் கூட ஏன் என்னுடைய நெஞ்சு சுக்குநூறா வெடிக்கலை? நூனம் மமாங்கான்யசிராத் அனார்யஹ சஸ்திரைஹி சிதைஹி சேத்ஸ்யதி ராட்சசேந்திரஹ தஸ்மின் அநாகச்சதி லோகநாதே கர்ப்பஸ்த ஜந்தோஹோ. அந்த காலம் சீக்கிரமே வரப்போறது. சஸ்திரைஹி சிதைஹி, சல்யகிருந்தகான்னா சர்ஜன் அர்த்தம். ஒரு சர்ஜன் எப்படி வயத்துல உள்ள குழந்தைய, எந்த குற்றமும் இல்லாத குழந்தைய அபார்ட் பண்ணிடுவானோ, அது மாதிரியா குற்றமேதும் இல்லாத என்ன இப்படி வெட்டணம் அப்படிங்கிற புத்தி அவனுக்கு வந்ததே. இது என்ன கொடுமை! இதில் என் மேலே என்ன தப்பு இருக்கு? நைவாஸ்தி தோஷா மம நூனமத்ர வத்யாஹமஸ்யா பிரிய தரிசனஸ்ய பாவம் ந சாஸ்யாஹம் அனுப்பிரதாத்தும் அலம் த்விஜஹ மந்திரமிவாத்விஜாய அலம் த்விஜஹ மந்திரமிவாத்விஜாய. என்ன ஒரு விசித்திரம் பார்த்தேளா. பொதுவாக ஒரு குற்றம் இருந்தால் அந்த குற்றவாளியை தண்டிக்கிறதுங்கிறது உண்டு. இந்த ராஜா, இந்த இந்த ராவணன் என்ன ராஜாவோ தெரியல, குற்றமே இல்லாத என்ன பாதிவிரத்தியம் என்கிற உயர்ந்த குணத்தை ஒரு குற்றமாக காட்டி இந்த ஒரு குணம் இருக்கிறதுனால நான் ரெண்டு மாத காலத்தில் உன்னை வெட்டி போட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறானே, இது எவ்வளோ ஒரு நைஷ்டூரியம். துக்கம் பதேதம் மம துக்கிதாயாக மாசௌ சிராயாதிகமிஷ்யதோத்வௌ பத்தஸ்ய வத்யஸ்ய யதா நிசாந்தே ராஜாபராதாதிவ தஸ்கரஸ்ய ராஜாபராதாதிவ தஸ்கரஸ்ய. இப்படி ஒரு கஷ்டத்தில் நான் மாட்டின்னு இருக்கிறேன் என்கிறதெல்லாம் என்னுடைய பந்துக்களுக்கு தெரியுமா? என்னுடைய பெருமையே என்னுடைய பந்துக்கள் தானே, என்னுடைய செக்யூரிட்டியும் என்னுடைய பந்துக்கள் தானே. சும்மாவா சொல்லி வச்சான், பிதா ரட்சதி கௌமாரே பர்த்தா ரட்சதி யௌவனே புத்ரோ ரட்சதி வார்த்தக்கே என்கிற வார்த்தையை. ஒரு ஸ்திரீக்கு ஒரு ஃபீல், ஜானகி பகுபாந்தவா அப்படிங்கிறது பெரிய செக்யூரிட்டி எது அப்படின்னு. எனக்கு எப்பேற்பட்ட பந்துக்கள்லாம், திரௌபதிக்கு என்ன ஃபீல் அப்படின்னு. அதனால தான் அவள்கிட்டேருந்து செக்யூரிட்டி வரலேன்னு எந்த ஒரு கணம் ஆச்சோ அந்த சமயத்தில் அவள் என்ன பேச ஆரம்பிச்சுட்டா, திக்பலம் பீமசேனஸ்ய திக் பார்த்தஸ்ய தனுஷ்மதாம் தத்ர தொம் சைவ மே நாஸ்தி. பிரணயகலகம் கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் தத்ர தொம் சைவ மே நாஸ்தி, இது மாதிரி வார்த்தையெல்லாம். இதெல்லாம் என்னத்தை காட்டுறதுன்னு, இதெல்லாம் யாரும் இல்லை எனக்குங்கிற அர்த்தம் இல்லை, இத்தனை பேர் எனக்கு இருக்கான்னு அர்த்தம். டோன் தான் முக்கியம், துவனி முக்கியம். பேசுறது என்னவோ திக்பலம் பீமசேன, எதுக்குನ್ನ பீமசேனனை கலப்புறத்துக்கு. திக் பார்த்தஸ்ய தனுஷ்பதாங்கிறது பார்த்தனை கலப்புறத்துக்கு, தொம் செய்வ மேனாசிங்கிறது கிருஷ்ணனை கலப்புறத்துக்கு. இத்தனை பேர் எனக்கு இருக்கா. திருஷ்டத்யும்னஸ்ய பகினி அது வேற. அப்படி பேசுறா திரௌபதி. அது மாதிரி எப்பேற்பட்டவா என்னுடைய பந்துக்கள், அப்பேற்பட்ட ராமச்சந்திர பிரபு, அப்பேற்பட்ட கோதண்டபாணி, அப்பேற்பட்ட லக்ஷ்மணன், சாட்சாத் தசரத சக்கரவர்த்தியினுடைய மருமகள் கௌசல்யம்மா, சுமித்ரம்மா, அவளுக்கெல்லாம் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் இன்னைக்கு அப்படிங்கிறது தெரியுமான்னு தெரியலையே. ஹாரா மகாலக்ஷ்மணஹா சுமித்ரே ஹா ராம மாதஹ சஹ மே ஜனன்யா ஏஷா விபத்யாம்யஹமல்பபாக்யா மகார்ணவே நௌரிவ மூடவாதா மகார்ணவே நௌரிவ மூடவாதா.
ஒரு பெரிய சமுத்திரத்தில் ஏற்பட்ட சுழற்சியில் சின்ன படகு மாட்டின்டா மாதிரி நான் மாட்டின்னு இருக்கேனே, எனக்கு பிராணநாதன் ராமச்சந்திர பிரபு இருக்கும் பொழுது இந்த பய அங்கேருந்து வந்து ரெண்டு மாத காலம் உயிர் பிச்சேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகிறானே, இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தில் நான் இருக்கிறது அவளுக்கு தெரியுமா? அம்மா, எனக்கு ஒரு சின்ன தலைவலினாலும் அங்கேருந்து வந்து ரொம்ப கவலைப்படுவியேம்மா, எனக்கு மருந்து ஏதாவது போடணும்னு நினைப்பையே. அப்படிப்பட்ட ஹா ராம மாதஹா கௌசல்யம்மா, சுமித்ரம்மா, ஹா ராகவா, லக்ஷ்மணா, மே ஜனன்யா, எங்கம்மா சுனயனாம்மா, இத்தனை பேரையும் இழந்து இங்கே நிற்கிறேனே. தரஸ்வினோ தாரயதா மிருகஸ்யே சத்வேன ரூபம் மனுஜேந்திரபுத்ரௌ நூனம் விசஸ்தௌ மம காரணாத்தௌ சிம்மர்ஷபோ துவாவிவ வைத்யுதேன சிம்மர்ஷபோ துவாவிவ வைத்யுதேன. சீத்தப்பட்ட கஷ்டம் உலகத்தில் யாருமே பட்டது கிடையாது, யாரும் படவும் கூடாது. எல்லாருக்கும் சேர்த்து சீதையே பட்டுட்டு போயிட்டா. அதாவது உயர்ந்த வம்சத்தில் பிறந்தவள், ரொம்ப நோபலான ரொம்ப ஜென்டிலான வம்சத்தில் பிறந்தவள், ரொம்ப உயர்ந்த வம்சத்தில் வாழ்க்கைப்பட்டவள். எந்த வம்சத்தில் பிறந்தாலும் அப்படின்னு ஒன்று சொல்லுவா இல்லையா? அதாவது இன்னென்ன வார்த்தைகள் பேசலாம் என்கின்ற மேனர்ஸோட பேசுறது அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த மேனர்ஸோட பேசுறது, கண்ணியம் கண்ணியமாக பேசுறது அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது அப்பேற்பட்ட கண்ணியத்தினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் சீதாதேவியினுடைய பிறந்தகம் புக்ககம். அப்பேற்பட்ட குடும்பங்கள் எல்லாம் இருந்துட்டு திடீர்னு இங்கே வந்து உட்காந்துண்டு இங்கே உள்ள இந்த ராட்சசிகள் சூழ்ந்து அவள் பேசுகிற பேச்சுகளும் அவளுடைய கோரமான வார்த்தைகளும் தன்மைகளும் என்ன மார்ஜார சதுசேட்சணா, கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துண்டு கையில் சூலத்தை வச்சுண்டு அந்த சூலத்தில் ஏதோ மாம்சத்தை கோத்துண்டு, இதெல்லாம் சீதையோட சந்நிதியிலேயே நடக்கிறது. இதெல்லாம் சீதையை பார்த்து உன் கண்ணை பிடுங்கிடுவேன், கண்ணுலேயே சூலத்தை பாய்ச்சிடுவேன் என்றெல்லாம் பேசிண்டு உன்னை குத்தி போட்டுடுவேன், உன்னை உன்னோட உன்னோட தொடைகளெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு திங்க போகிறோம் நாங்கள்லாம் என்றெல்லாம் சீதையை பார்த்து சு சுற்றி உட்காந்துண்டு பேசக்கூடிய ராட்சசிகள் அவளுக்கு மத்தியில் இந்த பத்து மாத காலம் என்று ஓடுகிறது சீதைக்கு. ராமரோட காட்டுக்கு வந்தாள். அற்புதமான ராஜ குடும்பத்தில் பிறந்து ராஜ குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு இங்கே அயோத்தியாவில் ஒரு வார்த்தை சொல்லுவாளே, துலாரியாக இருக்கக்கூடிய சீதை, கனகபவனத்தினுடைய துலாரி, அப்படிப்பட்ட சீதை. அந்த சீதை காட்டுக்கு போனாள். தன்னுடைய சகிகள், தன்னுடைய கௌசல்யம்மா, சுமித்ரம்மா எல்லாரையும் விட்டுட்டு பயங்கரமான காட்டுக்குள்ள போனா என்கிறத கூட பெரிய துக்கமா நினைக்கல சீதை. ஏன் அப்படின்னா ராம சாபாஸ்ரயாம்பனே, அந்த ராமச்சந்திர பிரபுனுடைய புஜதண்டத்தை ஆசிரயிச்சவளாக சீதாதேவி இருக்கிறாள். அதனால அது கூட ஒரு பெரிய தாபமாக இல்லை. எது மிகப்பெரிய தாபமா சீதைக்கு ஆச்சு அப்படின்னா, அந்த காட்டுல இருக்கக்கூடிய சீதையை ராமரை விட்டு பிரிச்சு கொண்டு வந்தான் ராவணன் என்கின்ற கதை. யாராவது ஒரு பெண்மணி அப்படி கொண்டு போங்கோ, அப்போ தெரியும், பித்து பிடிச்சி போயிடும். சம்பந்தமே இல்லாத ஒரு ஊரில் கொண்டு போய் வச்சு அங்கே உள்ள கோரமான சில பேர்களை சுற்றி வச்சு அவளை விட்டு மிரட்ட சொல்லி பைத்தியம் பிடிச்சி போயிடும், புத்தி பேதளிச்சிடும். இதுக்கு தான் இங்கிலீஷில் டிராஃபிக்கிங்னு பேர். இதுக்கு தான் கேள்விப்பட்டிருப்பேள். ஒரு மாதிரி ஆயிடும், பித்து பிடிச்சி போயிடும். ஆனால் இத்தானையையும் ஃபேஸ் பண்ணி இதுலேருந்து வெளியில் வரோ, அதுதான் ராமாயணத்தினுடைய நாயகி அப்படிங்கிறவோ. இதை தான் சொல்கிறதோ என்னவோ வேதம். அதிதிஷ்ட பிருத்தன்யதா பிருத்தஸ்வ சஹஸ்வ பிருத்தனாயதா ஆதிஷ்டேமம் அஸ்மானம் அஸ்மேவத்துவம் ஸ்திராபவ. அம்மி மிதிக்கிற மந்திரம். இந்த பொண்ணை பர்த்தா வந்து சரணத்தை பிடிச்சி அம்மியில் வைப்பான், இந்த பொண்ணோட காலை அப்படி வைக்கும் பொழுது அவன் சொல்கிற மந்திரம், அம்மி மேலே நில்லு, இந்த க அம்மி மாதிரி ஸ்ட்ராங்காக இரு, எத்தனை பேர் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அது எல்லாத்தையும் எதிர்த்து நில் அப்படிங்கிற மந்திரம் அது. அது மாதிரியா இந்த சீதாதேவியை இப்படி கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கான். ராமரை விட்டு பிரித்து கொண்டு வந்தாங்கிற ராம விரகம், மலையான ராம விரகம் வேற, எல்லா பந்துக்களையும் விட்டு பிரிஞ்சாச்சுங்கிற அதை விட கொடூரமான மக்களுக்கு மத்தியில் இருக்காங்கிறது வேற. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த தேவியை எப்படி அவன் கொண்டு வந்தான்ங்கிறத பார்த்தோன்னா, எந்த நிலையில இருக்கும்பொழுது கொண்டு வந்தாங்கிறத பார்த்தோன்னா, ராமர் மான துரத்திண்டு ஓடி இருக்கார். ராமரோட குரல்ல ஹா சீதே ஹா லக்ஷ்மணா திராஹிங்கிற சப்தம் கேட்கறது. ராமர் ஆபத்துல மாட்டின்னு இருக்கார்னு நினைக்கிறா. ஐயோ ராமர் ஆபத்துல மாட்டினுட்டாரே, ஆபத்துல மாட்டினுட்டாரே என்று பயந்து அஞ்சி வெதும்பி லக்ஷ்மணனை எப்படியோ அனுப்பிட்டு ராமர் வந்துட்டா தேவலையே, அவர் ஆபத்துல மாட்டினுட்டாரா, லக்ஷ்மணன் போய் காப்பாத்திருப்பாரா, என்ன ஆயிருக்கும் ஏதா இருக்கும் என்று வயத்துல கையை வச்சுண்டு உட்கா கையை பிடிச்சுண்டு உட்காந்துன்னு இருக்கும் பொழுது அந்த சமயமா பார்த்து ராவணன் சீதையை அபகரிச்சுண்டு வந்துட்டான் என்னும் பொழுது அப்பேலேருந்து இப்போ வரைக்கும் ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியாத நிலை. அதை தான் இங்கே சொல்கிறேன். இந்த கொண்டு போன மான் நிச்சயமா ராட்சசன் தான். அந்த ராட்சசனே உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டானா, பிளான் பண்ணி கொண்டு போய் சமாப்தி பண்ணிட்டானா, பிரபோ உங்களுக்கு என்ன ஆச்சு?
அப்படியாவது நான் மானை பிடிச்சுத்தான்னு கூட கேட்காத இருந்திருக்கலாமே. நூனம் சகாலோ மிருகரூபதாரி மாமல்பபாக்யாம் லுலுபே ததானீம் யத்ராரியபுத்திரம் விசசர்ஜ மூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் ச ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் ச. அந்த மான் மேல உள்ள ஒரு ஆவல், ஒரு ஆசை, அதனால நான் ராமானுஜனையும் லக்ஷ்மண பூர்வஜனையும் இழக்கும்படியாக நேர்ந்ததே. சிம்பிளா சொல்லிட்டு போகலாம், ராமரையும் லக்ஷ்மணனையும் இழக்கும்படியாக நேர்ந்தது. அதுனா ராமன் தம்பியையும் லக்ஷ்மணன் அண்ணனையும் இழக்கும்படியாக நேர்ந்ததேன்னு ஏன் சொல்லுவானே அப்படின்னு, அது அவளோட நித்திய சம்பந்தத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக. லக்ஷ்மணன் கிட்ட ரொம்ப கடுமையாக பேசிவிட்டா இல்லையா, அந்த ஒரு பశ్చాత్తాபத்தில் சொல்கிறா இங்கே. ராமர்னா யாருன்னு லக்ஷ்மண பூர்வஜன், லக்ஷ்மணன்னா யாருன்னு ராமானுஜன் அப்படிங்கிற அந்த சம்பந்தத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக இங்கே இந்த வார்த்தை அனாயாசமாக இந்த பశ్చాత్తాபத்தினால வந்து விழுறது. என்ன ஆனேளோ தெரியலையே, நீங்கள் ரெண்டு பேரும் திருப்பி ஆசிரமத்துக்கு வந்தேளா? ஆசிரமத்துக்கு வந்தும் பிரயோஜனம் என்ன? ஆசிரமத்தில் என்ன பார்த்துருக்க மாட்டேள், கதறி இருப்பேளா, தேடினேளா, ஆசிரமத்தை சுற்றி சுற்றி வந்தேளா, மரத்துக்கு மரம் கதறினேளா, ஜடாயு உசுரோர இருந்தாரா, அவர் விற்த்தாந்தத்தை சொன்னாரா, அல்லது அவர் போயிட்டாரா, அல்லது காட்டிலேயே சுற்றி சுற்றி கடைசியா நீங்கள் காட்டிலேயே நான் இல்லாமல் பிராணனை விட்டுட்டேளா, அல்லது நமக்கு இவ்வளோதான் பிராப்தம், சீதையை காணலை என்று நீங்கள் மறுபடியும் அயோத்தியாவுக்கு திரும்பி போயிட்டேளா? என்ன ஆச்சுங்கிறத எனக்கு தெரிவிக்கிறவா யாரும் இல்லையே, யாரும் சொல்றவா இல்லையே, எப்படியாவது எனக்கு இந்த விற்த்தாந்தம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தேனே. ராவணன் பிட்சுரூபத்தில் வரும்பொழுதே ராமர் வராரோ ராமர் வராரோன்னு பார்த்துட்டு இருந்தேனே. அவன் வந்து என்னை அபகரிச்சுண்டு போனான். அபகரிச்சுண்டு போன பிற்பாடும் ஜடாயோட யுத்தம் நடக்கும் பொழுது ராமர் வராரோன்னு பார்த்தேனே. அப்புறம் அசோகவனத்தில் கொண்டு வந்து வச்ச உடனே ஒரு இலை அசஞ்சா கூட, ஒரு காத்து வீசினா கூட ராமர் தான் வராரோ ராமர் தான் வராரோன்னு இத்தனை நாள் காத்துன்னு இருக்கேனே. இவ்வளவு காத்துருந்தும் பிரபோ ஏன் நீங்கள் வரலை, ஏன் வரல? ஹாராம சத்யவிரத தீர்க்கபாஹோ ஹா பூர்ணச்சந்திர பிரதிமானவக்திரே ஹா ஜீவலோகஸ்ய ஹிதஹா பிரியश्च வத்யாம் நமாம் வேத்சிஹி ராட்சசானாம் வத்யாம் நமாம் வேத்சிஹி ராட்சசானாம். ஹா ராமா, சத்யவிரதா, சத்தியத்தையே விரதமாக கொண்டவர் நீங்கள்.
சத்தியத்தை ஒரு காலம் கைவிட மாட்டேள். அப்போ உங்கள் வாக்கு போய் போகாது. ஒரு நாளைக்கு உங்களுடைய புஜதண்டம், உங்களுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய வில்லை காட்டி சொன்னேள், இந்த வில்லை நான் ஏன் தரிச்சிருக்கேன்னு தெரியுமா? நான் ஆர்த்த சப்தோபவேதிதி, உலகத்தில் யார் வாயிலையும் துக்கத்தினால ஐயோங்கிற சப்தம் வரக்கூடாது, பரிபாலனத்துக்காக தரிச்சிருக்கிறேன் என்று சொன்னேளே. நீங்க உங்களுடைய தர்மபத்னியே யாரை நீங்க கைப்பிடிச்சு விடமாட்டேன்னு சொன்னேளோ அந்த தர்மபத்னியே இன்னைக்கு கதறிண்டு நிற்கிறேனே. அப்படி நிற்கும் பொழுது உங்களுடைய வில் ஏன் இவ்வளவு தூரம் வரலை? இவ்வளவு வில், அந்த உங்கள் வில் ஏன் என்ன என்னை ரட்சிக்கிறதுக்காக இன்னும் இவ்வளவு தூரம் வரலை? தீர்க்கபாஹோ, உங்களோட திருமுக மண்டலத்தை பார்த்து எத்தனை நாள் ஆறுது? பூர்ணச்சந்திரனை போல உதிக்கிற திருமுக மண்டலமாச்சே, எல்லா ஜீவலோகத்துக்கும் ஹிதமானவராச்சே, நீங்கள் பிரியமானவராச்சே. உங்களுக்கு தெரியலையா நான் இவ்வளவு இங்கே கஷ்டப்பட்டு இருக்கிறேன் புலம்புறேன் என்கிறது தெரியலையா? அனன்ய தெய்வத்வமியம் க்ஷமாச்சே பூமௌ ச சய்யா நியமச்ச தர்மே பதிவிரதாத்வம் விபலம் மமேதம் கிருதம் கிருதக்னேஷ்விவ மானுஷாணாம் கிருதம் கிருதக்னேஷ்விவ மானுஷாணாம் மோகோ ஹி தர்மஹ சரிதோ மயாயம் ததைக பத்னீ த்வமிதம் நிரர்த்தம் யா த்வாம் ந பஷ்யாமி கிருஷா விவர்ணா ஹீனா த்வயா சங்கமனே நிராசா ஹீனா த்வயா சங்கமனே நிராசா. ராமரை தவிர எனக்கு வேற தெய்வம் தெரியாது ஏனென்ற இந்த அனன்ய தெய்வத்துவம், இந்த பொறுமை, இந்த பாதிவிரத்தியம், இப்படிப்பட்ட தர்மங்களெல்லாம் நான் அனுஷ்டிச்சேனே. தர்மம் தலைகாக்கும்னு பெரியோர்கள் சொல்லுவார்களே, என்னுடைய வாழ்க்கையில தர்மம் தலை காக்கலையே, தர்மம் காப்பாத்தலையே என்ன? தர்மம் காப்பாத்தாதா? தர்மை தலை தர்மம் தலை காக்கும்னு பெரியோர்கள் சொன்னது பொய்யா? தர்மம் தலை காக்கும்னு பெரியோர்கள் சொன்னது பொய்யாகில் இனிமே வாழறதுக்கே அர்த்தம் இல்லை. தர்மம் தலை காக்குங்கிறது சத்தியமாகில் நானும் ராமரும் சேர போறோம்னு அர்த்தம். தர்மம் தலை காக்காதுங்கிற பட்சத்தில் ராமரோட நான் சேர போறது இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நான் என்னத்துக்கு சா என்னத்துக்கு வாழணும்? என்னத்துக்கு வாழணும்னா வாழறதுக்கு நான் உயிரையே விட்டுடலாம். அகம் து ராமத்வயி ஜாதகாமா சிரம் விநாசாய நிபத்த பாவா மோகம் சரித்வா தபோவிரதம் ச தியக்ஷ்யாமி திக் ஜீவிதம் அல்பபாக்யா தியக்ஷ்யாமி திக் ஜீவிதம் அல்பபாக்யா சா ஜீவிதம் க்ஷிப்ரமஹம் த்யஜேயம் விஷேண சஸ்திரேண சிதேன வாபி விஷஸ்ய தாத்தா நஹி மேஸ்தி கஷ்சித் சஸ்திரஸ்ய வா வேஷ்மனி ராட்சசஸ்ய சஸ்திரஸ்ய வா வேஷ்மணி ராட்சசஸ்ய அகம் தூ ராம தொயி ஜாத காமா. ராகவா, உங்களிடத்துல அதீதமான பிரேமையை வச்சு சிரம் விநாசாய நிபத்த பாவா, இனிமே போயிடலாம் என்கிற சங்கல்பத்தை எடுத்துண்டு என்னுடைய தபசை மோகமாக ஆக்கி, என் தபசு மோகமாக போயிட நான் வாழ்க்கையை விடணும் என்று இப்பொழுது நினைக்கிறேன். இது திக்காரம். தெக்ஷாமி திக் ஜீவிதம் அல்பபாக்யம் சா ஜீவிதம், நான் என்னுடைய வாழ்க்கையை விடுறேன், க்ஷிப்ரமே விடுறேன், சீக்கிரமே விடுறேன். எதனால எதனாலேயோ விட்டுட்டு போகிறேன், விஷத்தினாலேயோ அல்லது ஆயுதத்தினாலேயோ சஸ்திரத்தினாலேயோ விட்டுட்டு போகிறேன். ஆனால் எனக்கு இந்த ஊரில் விஷம் கொடுப்பார் இல்லையே, உன்னை வெட்டி போடுவேன் அப்படின்லாம் இந்த ராட்சசிகள்லாம் பேசுகிறாளே தவிர யாரும் வெட்டுறதுக்கு இல்லையே, வெட்ட மாட்டேங்கிறாளே. காயும் கடும் சிலையன் காகுஸ்தன் வாராமல் மாயும் வகை அறியேன் வல்வினையே பெண் பிறந்தேன். நம்மாழ்வார் திருவாய்மொழி தானே சீதையை ஆகி பிரலா இதே சர்க்கத்தை பிரலாபம் பண்றார். புளிய மரத்துக்கு அடியில் இருந்த தத்துவமும் சிம்சுபா விருட்சத்தடியில் இருந்த தத்துவம் ஒன்று தானே, பகவத் விரகம் தானே. காயும் கடும் சிலை காகுத்தன், இப்போ ராமரோட திருநாமம். அப்பேற்பட்ட அபாரணீய கோதண்டபாணியான ராமச்சந்திர பிரபு அவர் வருவார் வருவார்னு எதிர்பார்த்து வரவில்லை என்ற உடனே சாகலான்னு நினச்சி மாயும் வகை அறியேன், எனக்கு இன்னும் விஷம் கொடுப்பார் யாரும் இல்லையேன்னு புலம்பிக் கொண்டிருக்கிறேன் என்று இது ரொம்ப உருக்கமான கட்டம். ஆனால் இங்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு தோன்றுகிறது. சீதாதேவி வந்து சீதாதேவியோட நிலை வேற. சீதாதேவி எப்பேற்பட்டவள், ஒரு கால் சீதை பிராணத்தியாகம் பண்ணணும்னு நினைச்சான்னா விஷத்தினால பிராணத்தியாகம் பண்ணலாமா, தூக்கு போட்டுக்கலாமா, சஸ்திரத்தினால வெட்டிக்கலாமா அப்படின்லாம் நினைப்பாளான்னா சீதை பிராணத்தியாகம் பண்ணணும்னு சங்கல்பிச்சுட்டா இதெல்லாம் நினைக்க மாட்டா. சீதம்மா ஒரு கால் அப்படி நினைச்சால்னா சீதாதேவி பிராணத்தியாகம் பண்ணுறதுக்கு வேற வழிகள் இருக்கு, இதெல்லாம் வழி இல்லை, அது அவா லெவல் வேற, அதான் சொல்லிட்டேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னு யோகம். ஆஞ்சநேய சுவாமியே அப்படிதானே பிராணத்தியாகம் பண்ண நினைச்சார்னு முன்னாடி வந்தது. லிங்கினம் சாதயிஷ்யதா தியானேன யாம பதவீம். அப்பேற்பட்ட அந்த ஆத்மாவில் உள்ளுக்குள்ள சொரூபத்தில் ஓஞ்சு இந்திரியங்கள் எல்லாத்தையும் ஒடுக்கி கிளம்பிடுவா என்றுதானே மகாபுருஷாளுடைய சரித்திரங்கள்லாம் பார்க்குறோம். இதுக்கு யோகம்னு பேர். இதுவே பக்தியில் வரும்பொழுது ஆர்த்தி பிரபத்தின்னு சொல்லுவா.
ஆர்த்தி பிரபத்தி அப்படிங்கிறது பொதுவாகவே சித்தவர்த்திகள் நின்றுடுத்துன்னா சம்சாரம் கிடையாது, அவ்வளோதான். சித்தவர்த்தி நிரோதம். சம்சாரங்கிறது ஒன்றும் இல்லை, சம்ஸ்காரங்கள், வாசனைகள், சம்ஸ்காரம்தான் சம்சாரம். எண்ணங்கள், வாசனை, இதுதானே சம்சாரம். சம்சாரம் இது ஓடிண்டே இருக்க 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 நம்ம இன்னைக்கு செத்து போனாலும் மறுஜன்மால போய் பிறப்போம். அன்அவாய்டபுள் அது. ஏன்னா இதே எண் ஒன்றும் இல்லை, இந்த எண்ணங்கள் இந்த சரீரத்தில் இன்னொரு சரீரத்துக்கு போகிறது, அவ்வளோதான். இவ்வளோதான் மறுஜன்மாங்கிறது. கஷ்டம் தாங்க முடியலன்னு தற்கொலை பண்ணிட்டா இவனுக்கு கஷ்டம் அனுபவிச்சே ஆகணுங்கிற பிராரப்தம் இருக்கிறதுனால அடுத்த ஜென்மால அதே கஷ்டம் வரத்தான் வரும். அதனால அது வந்து சொல்யூஷன் கிடையாது. அது இவன் போயிடல, அதே எண்ணங்களை அதே வாசனைகளை அப்படியே இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான். டேட்டாவெல்லாம் ஒரு கம்ப்யூட்டர்லேயே இன்னொரு கம்ப்யூட்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி, அவ்வளோதான் அது. ஒன்று இந்த சரீரத்தில் அனுபவிக்கணும், இல்லாட்டா இன்னொரு சரீரத்தில் அனுபவிக்கணும். பிராரப்தம்னு இருந்தா ரொம்ப பெரிய லெவல் யோகீஸ்வராள், சாதாரண யோகீஸ்வராள் நான் சொல்கிறது, பெரிய லெவல் யோகீஸ்வராள் வந்து பிராரப்தத்தையும் பேர்ன் பண்ணுறவா, ரொம்ப பெரிய லெவல். அவாதான் என்ன பண்ணுவா அப்படின்னா நூறு பர்சன்ட் வைராக்கியத்தோட இனி சம்சாரம் வேண்டாம் அப்படின்னு வாசனைகள் அத்தனையும் பஸ்மமாக்கிட்டு அவர்கள் கிளம்புவா அப்படிங்கிற அளவுக்கு உண்டு. இல்லைங்கல, ரொம்ப எக்ஸப்ஷனல், இது ரொம்ப எக்ஸப்ஷனல். அப்பேற்பட்டவாளுக்கு மரணம்ங்கிறது அவா கையில் இருக்கும். விடணும்னு விட்டுடுவா, விடணும்னு விட்டுடுவா. அற்றது பற்றனில் உற்றது வீடு. இந்த பற்று அத்தனையிலையும் நூறு பர்சன்டில் அவள் விட்றானா அப்படின்னா அதோட அவளுக்கு அப்புறம் சம்சாரம் நின்றுடும், முடிஞ்சிடும், நின்றுடும். இது யோகம் நான் சொல்றது. அதுவே பக்தியில் வரும்பொழுது அதை வந்து ஆர்த்தி பிரபத்தின்னு சொல்லுவா. என்னென்ன, ராமச்சந்திரன் இடத்துல, பகவான் ராமச்சந்திரன் இடத்துல பரிபூர்ணமாக ஹிருதயத்தை ஒப்படைச்சு, பிரபோ என்னை அழைச்சுருங்கோ போரும், எனக்கு இதுக்கு மேலே வேண்டாம் போரும், இனிமே நீர்தான் எனக்கு வேணும் அப்படின்னு கொஞ்சம் கூட ஆசை இல்லாமல், கொஞ்சம் கூட ஆசை மைல்டாக கொஞ்சோண்டு இவனுக்கு தெரியாமல் எங்கேயோ ஆசை ஓட்டின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தமிழ் அழகான பேர் ஒன்று உண்டு, நசை. கொஞ்சம் கூட நசை இல்லாமல் பரிபூர்த்தியான சரணாகதி, இது பேர் ஆர்த்தி பிரபத்தி அப்படிங்கிற சரணாகதி. இந்த க்ஷணம் ஒத்தன் பண்ண முடியும்னா இந்த க்ஷணம் அவன் பிராணம் போயிடும். அது மாதிரி பிராணனை விட்டவாள்லாம் இருக்கா, அது மாதிரி மகான்கள்லாம் உண்டு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நாதமுனிகள் அப்படின்னு ஒரு மகான் இருந்தாரே, அப்படிதான் கிளம்பினார் பரமபுதிச்சார். அது கிட்டத்தட்ட அவரோட பிராரப்தம் முடிகிற டைமும் கூட, நடுவில் கிளம்பிடல அவர். நாதமுனிகள் பெரிய யோகீஸ்வரரும் கூட, யோகத்தில் ரொம்ப பெரியவர். அவர் பெருமாளை பிரபத்தி பண்ணார், பிரபந்தத்தில் இறங்கினார், பிரபந்தத்தை அனுபவிச்சுட்டு இருந்தார் வாழ்நாள் முழுக்க. ஒரு நாள் ஒரு வேடன், ஒரு வேடுவச்சி, ஒரு குரங்கு, அது வந்து நாதமுனிகள் கிரகத்து வாசல்ல நிற்கிறது. அந்த வேடன் நாதமுனிகளுடைய தர்மபுத்தினியை பார்த்து கேட்குறான். அந்த வேடன், அம்மா ஐயா இருக்காங்களா? இல்லையேப்பா, அப்புறம் வாப்பா அப்படின்ன உடனே அந்த வேடன் வேடு வச்சு குரங்கு மூணு பேரும் கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாதமுனிகள் கிரகத்துக்கு வரார். கிரகத்துக்கு வந்தோடனே யாராவது பார்க்க வந்தால் அந்த அம்மா சொல்லுவாளாம் நாதமுனிகள்கிட்ட, யாருன்னு தெரியல, யாரோ ஒரு வேடன் வேடு வச்சு ஒரு குரங்கு இவாள்லாம் உங்களை வந்து பார்க்கணுன்னு வந்திருந்தா அப்படின்னு உடனே புரிஞ்சு விட்டார். புரிஞ்சு விட்டார். வந்தது ராமர், சீதை, ஹனுமார். எதுக்கு வந்தாங்கிறதும் டக்குன்னு புரிஞ்சு கொடுத்தோம். அதாவது சூச்சனை, பிராரப்தம் முடிஞ்சு போயிடுத்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தோம். அப்படியே ராமச்சந்திர பிரபுனிடத்துல பரிபூர்ணமாக ஆர்த்தி பிரபத்தி பண்ணுறார். அந்த சமயத்தில் அப்படியே ஆர்த்தி பிரபத்தி பண்ணி இந்திரிய அந்த க்ஷணமே அந்த ஸ்பாட் இந்திரியங்கள்லாம் ஓய, மனசு ஓய, வாசனைகள் சம்ஸ்காரங்கள்லாம் பேர்னாக ஒரே க்ஷணத்தில் அப்படியே ராம ராமருடைய திருவடிகளை அடைஞ்சுட்டார். ஏதோ ஒரு வியாஜம். இப்படிலாம் சரித்திரங்கள்லாம் உண்டு. இதுக்கு தான் ஆர்த்தி பிரபத்தி. வேணாபாய் உதாரணத்துக்கு, பந்த விமோச்சன ராம மாசா பந்த விமோச்சன ராம மாசா பந்த விமோச்சன ராம் வேணாஸ்வாமி அவகாஜாளா விஜானாசி அந்த ஆளா அகம் பிரம்ம உபதேசிளே அகம் கேளே பிரம்ம டேளே. பா வேணாபாய் வேதாந்தத்தினுடைய உச்சத்துக்கு போனாள்.